பெண்களுடைய புறத்திலிருந்து கேள்விகள் வந்திருக்கு. ஆடு ஒரு வருடம் பூர்த்தியானதாக இருந்தால் எவ்வளவு எடை இருக்க வேண்டும்? இதுல எடையெல்லாம் எதுவும் இல்லை. ஒரு வருஷம் பூர்த்தியா இருக்கா அவ்வளவுதான். அது எவ்வளவு எடை இருக்குது அது நம்ம பார்த்து வாங்கி கொடுக்கறது. அதனால எடைகளை பொறுத்த வரைக்கும் ஷரியத் எந்த விதமான ஒரு அளவும் நிர்ணயிக்கவில்லை. ரெண்டாவது, ஆட்டில் சாப்பிட தகுதியானவை எவை? மேலேயே நம்ம சொன்னோம், ஆட் உறுப்புகளில் பொதுவாகவே ஒரு பிராணிகளில் எவை சாப்பிட தகுதி இல்லை, ஏழு வஸ்துவை சொன்னோம். அந்த ஏழை தவிர மிச்சம் எல்லாமே சாப்பிடலாம். எதையும் விட்டு வைக்கல ஷரியத், எதையும் வேணான்னு சொல்லல. அந்த ஏழு வஸ்துக்களை தவிர மீதமுள்ள அனைத்து வஸ்துக்களையும் சாப்பிடலாம். திரும்ப ஒரு முறை இந்த ஏழு வஸ்துக்களுடைய பெயர்களை சொல்கிறேன். ரத்தம், இரண்டாவது அந்த பிராணிகளினுடைய ஆண்குறி பெண்குறி, மூன்றாவது அந்த பிராணியினுடைய சிறுநீர்ப்பை, நான்காவது விரை என்ற பொருள், ஐந்தாவது பித்தப்பை, ஆறாவது ஏழாவது கலலை என்ற இந்த ஏழு வஸ்துக்களை மட்டும்தான் சாப்பிடுவதற்கு அனுமதி இல்லை. மீதமுள்ள எல்லா வஸ்துக்களையும் சாப்பிடலாம். குடல்கள், ஈரல் உட்பட அனைத்து வஸ்துக்களையும் சாப்பிடலாம். காடு காதையும் சாப்பிடுவதற்கு அனுமதி இருக்கு.
சுட்டு சாப்பிடலாம், டேஸ்டா இருக்கும்.
சுட்டு சாப்பிடலாம். மூணாவது அகீகாவுடைய